Super. Thank you. அதில் போய் name channel name Last Minute Tamil. சூப்பர்ண்ணே.
கொஞ்சம் சீக்கிரம் வாங்க.
விக்னேஷ், விக்னேஷ் உங்களுக்கு.
வாங்க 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 வாங்க. We have lot of time. Matthew, Matthew, Kavin Matthew, வெளியே ஸ்டூடெண்ட்ஸ் போனாங்கன்னா லைக் ஃபோட்டோ எடுத்துட்டு இருப்பாங்க. அவங்க இருந்தாங்கன்னா ஆப்ரான் போட்டு குரூப் ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு கூப்பிடுங்க. வெளியே இருந்தா நவீன் நீயும் கூப்பிடு. எங்கெல்லாம் ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களோ அவங்க மிஸ் ஆகக்கூடாது. கொஞ்சம் ஸ்டேஜுக்கு முன்னாடி இருக்க பேரண்ட்ஸ் கொஞ்சம் லைட்டாக மூவ் பண்ணிக்கிட்டீங்கன்னா ஃபோட்டோ எடுக்க நல்லா சூப்பராக எடுத்து குரூப்பில் உங்களுக்கு ஃபோர் கேல சென்ட் பண்ணுவேன். ப்ளீஸ் ப்ளீஸ் யாராவது அரேஞ்ச் பண்ணுறீங்களா? நிறைய பேர் ஃபேஸ் மறையுது. எனி கேமராமேன் ப்ளீஸ் அரேஞ்ச் மட்டும் பண்ணுங்க ப்ளீஸ். எஸ், உங்களால் லீன் டவுன் பண்ண முடிஞ்ச மாதிரி ஓகே உட்காந்துருங்க அப்படின்னா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஒரு ஓகே கோவில் கூட நீங்கள் இருங்க, கோவா கூட இருங்க, கோவா கோவ் பொசிஷன். வெளியே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா ஒயிட் கோட் வேர் பண்ணிட்டு ஸ்டேஜுக்கு வாங்க. ஸோ ஃபைனல் ஃபோட்டோ செஷன் மட்டும் நமக்கு இப்போ போக போகுது. வாங்க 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 வாங்க. Please dean sir come on to the stage.
ஸ்டூடெண்ட்ஸ் யாராச்சும் இருக்கீங்களா? வாங்க வாங்க, we have time, please வாங்க. டைம் இல்லை நம்ம.
நான் எடுக்கிறேம்மா.
வெளியே ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தீங்கன்னா ஓகே. லைக் இன்கேஸ் மேலே ஏறாத ஸ்டூடெண்ட்ஸ் கீழே வெயிட் பண்ணுங்க. நம்ம திரும்பியும் ஃபோட்டோஸ் எடுப்போம். கீழே வெயிட் பண்ணுங்க, ஏன்னா ஃபேஸ் மறைஞ்சிரும். டூ பார்ட்ஸாக நம்ம ஃபோட்டோஸ் எடுக்க போகிறோம், ஓகேவா?
இந்த சைட்ல வர சொல்லுங்க. பின்னாடி இருந்து எடுத்துங்க. நல்லா ஃப்ரீயா பின்னாடி இருந்து எடுங்க. வா வாமா, பின்னாடி வாமா. தம்பி வாடா, தம்பி வாடா. ரூபி ஃப்ரண்ட்ல தான் தெரியும். அங்க உட்கார சொல்லலாமே பாதி பேரை. மானிட்டர் அங்க உட்கார சொல்லலாம். நீல் டவுன் பண்ணி மானிட்டர் இறக்க சொல்லலாமா? வாங்க சார், சார் பின்னாடி வந்துருங்க, வாங்க. அங்கே நிற்க வச்சாதான் நீங்கள் எடுக்க முடியும். வெயிட் பண்ணுங்க. ஆஹா, ஸ்டேஜ் கவர் ஆகும். சின்ன தம்பி பா பின்னாடி வந்துரு.
எனக்கு வைடு வராது சார்.
சார் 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 Sir கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க சார்.
YouTuber sir. கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க.
பின்னாடி வாங்க, நல்லா உண்ணாங்க.
பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க, பின்னாடி வாங்க.
பின்னாடி தம்பி பின்னாடி வாடா, பின்னாடி வாடா, பின்னாடி வந்துருங்க சார். மேடம் கொஞ்சம் பேக் வந்துருங்க. எக்ஸ்கியூஸ் மீ, அப்படியே பேக் வந்துருங்க. சார் நிற்கிறாரா பாரு. இன்னும் கொஞ்சம் கூட பேக் வரலாம், பேக் வரலாம். ரைட்டில் மேடம், ரைட்டில் கொஞ்சம் சைடு வந்துருங்க. மேடம் ரைட்டில் கொஞ்சம் தள்ளி வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க சார், பின்னாடி வாங்க.
யாரும் மொபைலை கையில் எடுக்காதீங்க. அப்படியே இரு, பின்னாடி வந்து. மேடம் பேக் வாங்க, பேக் வாங்க.
அக்கா
மேடம் சார் நாங்கள் எடுத்துடுறோம், அதுக்கப்புறம் வெயிட் பண்ணுவாங்க, நீங்கள் எடுத்துங்க. கொஞ்சம் பின்னாடி போம்மா. மேடம் வாங்க, பின்னாடி வந்துருங்க. சின்ன தம்பி அவர் போய் தண்ணி குடிச்சுங்க.
குட்டி பாப்பா,
அவர் நோ பண்ணுங்கிறாரு கொஞ்ச நேரமாக. பாதி பேர் இந்த பக்கம் ரைட்டில் வர சொல்லு, லெஃப்டில் வர சொல்லுமா கொஞ்சம்.
உங்கள் ஸ்டுடியோ எங்கே இருக்கு?
இதோ ஈவெண்ட்
ஈவெண்ட்லாம்.
பாரு, அந்த மூணு பேர் பின்னாடி இந்த சைடு வந்துருங்க சார். பின்னாடி வந்துருங்க சார்.
நானே ஆமாம்.
ஆமாம், தெரியல sir. Wait please sir, wait wait wait.
சிரிடா, யாருமே சிரிக்க மாட்டேங்கிறீங்க. கொஞ்சம் சிரிங்க. Smile please. Doctor spline smile please. Naveen, Naveen smile பண்ணுங்க.
சொல்லு சொல்லு செல்வம். ஆ சொல்லு. இன்னும் இங்கேயே முடியல, இனிமேல் தான் முடிய போகுது. ஆமாம் ஆமாம். அது நீ போக முடியுமா இல்லையான்னு தெரியல. நீ ரிட்டன் எப்போ வருவ? சரி ரைட்டு, அப்போ ஏழு மணிக்குள்ளே வந்துடுவீங்களா? சரி ரைட், அங்கே வந்து அப்புறம் டிக்கெட் புக் பண்ணிவிட்டு அப்படியே போய்க்கிறேன். ஆமாம், நாளை காலையில் கோர்ட்டுக்கு போகணும். இல்லை நீ, நான் உனக்கு அங்கே வந்துட்டு சொல்கிறேன். சரி, நாங்கள் தான் இங்கே சிரிக்கிறோம், ஒருத்தருமே சிரிக்க மாட்டேங்கிறீங்க. எல்லாத்துக்கும் ஐஸ்கிரீம் வாங்கி தர்ற, சிரிங்க.